Vijay அவர்கள் பார்த்தோம்னா இன்னைக்கு பனையூர் ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னா ரெண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறதுக்காக. அதுக்குண்டான பட்டியலெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. அந்த நேம் லிஸ்டெல்லாம் பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து அடுத்த கட்டம் போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. நீ அடுத்தடுத்து தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தோம்னா அடுத்தடுத்து செயல்கள் தொடர்ந்து நடக்கவே போகுது. தளபதி விஜய் அவர்களும் பார்த்தோம்னா ஷூட்டிங் அப்போ, ஷூட்டிங் இல்லாதப்போ அப்பப்போ பார்த்தோம்னா இதையும் கவனிச்சுட்டு தான் இருக்காரு. ஷூட் முடிஞ்சதுக்கப்புறமா மொத்தமாக தளபதி அரசியல் களத்தில் இறங்க போகிறாரு. இதுக்கு நடுவில் இன்னொரு நியூஸ் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா தொடர்ந்து வர நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தளபதியை மீட் பண்ணிட்டாருன்னு ஒரு டைம் சொல்கிறாங்க, இன்னொரு சைடு மீட் பண்ண போறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தோம்னா மீட் பண்ணி என்ன பேசியிருப்பாங்க, சப்போஸ் மீட் பண்ணால் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தில் அவர் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அவர் ஜாயின் பண்ணாலும் பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் கட்சியில் இந்த மாதிரியான அனுபவமுள்ள ஆட்கள் இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் அவர் வந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து அவர் பார்த்தோம்னா 6 மாதம் விலக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அவரே வந்து நான் கட்சியிலேருந்து விலகுறேன்னு சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் விஜயோட கட்சியில் அவர் இணைய போகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. அவர் சொன்ன மாதிரி தளபதி விஜய் அவர்கள் அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம்னா மக்களை சந்திக்க நேரில் வாங்கினெல்லாம் கூப்பிட்டுருந்தார் அந்த அம்பேத்கர் புக் வெளியீட்டு விழாவில். தளபதி பார்த்தோம்னா
இன்னும் மேலும் மேலும் தளபதி வளர நம்ம வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் கைஸ். இப்போ இந்த சேனல் வந்து நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். So I love you guys, bye.